அரசர்களே எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன்னு. அடுத்தது நம்ம முக்கியமானதுக்கு வந்தாச்சு. இதுதான் நம்ம இந்த பார்க்குற பல்லுலேருந்து உங்களுக்கு வந்து Aeration டூலு. இது என்ன பண்ணுன்னா உங்களுக்கு வந்து கார்டன் நல்லா பிரேக் பண்ணி விடும். உங்களுக்கு அந்த டாப் லேயர், தாட்ச் லேயர் சொன்னால அதை நல்லா டப்பு டப்பு டப்புன்னு அடித்து உங்களுக்கு நல்லா லூஸ் பண்ணி விடும். இது லூஸ் பண்ணி விடும். நிறைய பேர் கார்டன் மூவர்ஸ் போட்டிருப்பீங்க, கார்டன் கிராஸ் கட் பண்ணியிருப்பீங்க. பட் ஆனால் அந்த பச்சை பச்சைன்னு கிராஸ் எப்படி வர வைக்கிறது தான் அதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நம்ம கார்டனில் வந்து திக்கான ஒரு லேயர் ஃபார்ம் ஆகும், தேட்ச்னு ஒரு லேயர் ஃபார்ம் ஆகும். இந்த லேயர் எதனால் ஃபார்ம் ஆகுதுன்னா உங்களுக்கு வந்து அடிக்கடி கார்டனில் நம்ம வாக் பண்ணுறனால உங்களுக்கு திக்கான ஒரு லேயர் ஃபார்ம் ஆயிரும். இதை நம்ம எடுக்கணும். எப்படி எடுக்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எதனால் எடுக்கணும்னா நம்மளுக்கு Aeration நடக்கும். Aeration நடக்கிறதுனால உங்களுக்கு வந்து பிளான்ட்டுக்கு நல்லா ஆக்சிஜன் கிடைக்கும், நியூட்ரியன்ஸ் நல்லா உள்ளே போகும், வாட்டர்ஃபால், ரெயின்ஃபால், வாட்டர்ஃபால் நல்லா ஈஸியாக பெனட்ரேட் ஆகிட்டு உங்களுக்கு ரூட்ஸ்க்கு போகும். உங்களுக்கு கட் பண்ணி முடிச்சோன்னே நம்மளுக்கு வந்து ஆஃப்டர் கட்னு ஒன்று மார்க்கெட்டில் இருக்கிறாங்க. இது வந்து ஃபீடு இருக்குது. இதுக்கு நம்ம பிளான்ஸுக்கு நம்ம எப்படி உரம் போடுறோமோ அதேமாதிரி கிராஸுக்கு நம்ம உரம் போடணும். கார்டன் வந்து ஃப்ரெஷ்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு A1 shady seeds இருக்குது. உங்கள் கார்டனில் ரொம்ப ஷேடு இருக்குது, சன்லைட் வரலன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா மல்டிபர்பஸ் A1 லான் சீடு விற்கிறாங்க, அதை கூட நீங்கள் எடுத்து போடுங்க. சரி, நம்ம வாங்க இப்போ கட் பண்ண போகலாம். அப்படியே உங்களுக்கு இந்த கார்டன் மூவர்லேருந்து ரெண்டு டைப்ஸ் ஆஃப் மூவர்ஸ் இருக்குது. ஃபேமஸானது எலக்ட்ரிசிட்டி சப்ளை நம்ம வீட்டிலேருந்து எடுத்துக்கலாம். டீசல்னால் நீங்கள் டீசல் வாங்கி வந்து பண்ணணும். உங்களுக்கு நீங்கள் கார்டன் கிராஸ் கட் பண்ணும்போது வந்து 1/3 of the height of the இது கட் பண்ணுங்கள். உதாரணத்துக்கு 30 சென்டிமீட்டர் கிராஸ் ஹைட்னா 10 சென்டிமீட்டர் 10 சென்டிமீட்டராக கட் பண்ணிக்கிட்டே இருங்க. 10 சென்டிமீட்டர் இன்றைக்கி கட் பண்ணுங்கள், 2 டேஸ் கழிச்சு இன்னொரு 10 சென்டிமீட்டர் கட் பண்ணுங்கள். அப்படி கட் பண்ணிங்கன்னா பிளான்ட்டுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாது கிராஸஸ். இப்போ நம்ம கட் பண்ணி முடிச்சாச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த ஏரியாலேருந்து உங்களுக்கு நிறைய டெட் கிராஸஸ் தெரியும். உங்களுக்கு டெட் கிராஸஸ் நான் என்ன மீன் பண்ணுறேன்னா நிறைய ப்ரௌன் கலர் ஸ்டெம்ஸ் தெரியும். இது பார்க்க உங்களுக்கு அழகாக இருக்காது. ஏகப்பட்ட பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. 90 to 95% subscribe பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன், எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய டெட் கிராஸஸ் இருக்குது, நிறைய ப்ரௌன் பேச்சஸ் இருக்குது. நான் தப்பு பண்ணிட்டேன் முன்னாடி. இந்த இடத்துல நான் ஷேடி கிராஸஸ் போடல, ஏன்னா இந்த பார்ட் ஆஃப் கார்டன் எனக்கு வந்து சன்லைட் வராது.
அடுத்தது நம்ம முக்கியமானதுக்கு வந்தாச்சு. இதுதான் நம்ம இந்த பார்க்குற பல்லு வந்து உங்களுக்கு வந்து Aeration டூலு. இது என்ன பண்ணுன்னா உங்களுக்கு வந்து கார்டன் நல்லா பிரேக் பண்ணி விடும். உங்களுக்கு அந்த டாப் லேயர், தாட்ச் லேயர் சொன்னால அதை நல்லா டப்பு டப்பு டப்புன்னு அடித்து உங்களுக்கு நல்லா லூஸ் பண்ணி விடும். இது லூஸ் பண்ணி விட்றதுனால உங்களுக்கு வந்து டாப் சாயில் வந்து லூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து கார்டனில் Aeration நடக்கும். இந்த டூல் இல்லைன்னா நீங்கள் மேனுவலாக வந்து ஸ்பைக் ஷூ போட்டுக்கலாம். நம்ம ஃபுட்பால் விளையாடும் போது நிறைய பேர் ஸ்பைக்ஸ் போட்டிருப்பாங்க. ஸ்பைக்ஸ் போடுறவங்கள அந்த டாப் சாயில் நல்லா பிரேக் பண்ணி விடும் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் ஸ்பைக் ஷூ வாங்கி கூட நீங்கள் பிரேக் பண்ணலாம் நீங்கள். அடுத்ததை நம்ம பார்க்குறோன்னா இந்த ஸ்ப்ரிங் டூல் பார்க்குறோம். நம்ம இந்த ஸ்ப்ரிங் டூல் என்ன பண்ணோன்னா வந்து டெட் கிராசஸ் வந்து நல்லா நல்லா பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி உங்களை நல்லா ஈஸியாக ப்ளக் பண்ணுவோம் நம்ம. ஸோ நம்ம மூவர் போடும்போது இது சக் பண்ணிடுவோம் நம்மளை. ஸோ அதான் இந்த கான்செப்ட் இது. ஸோ இப்போ நம்ம போட்டுட்ருக்கேன், நான் Aeration போட்டுட்ருக்கேன். டாப் சாயிலை நான் பிரேக் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பண்ண பண்ண உங்களுக்கு நிறைய dead patches, brown colour soil நல்லா தெரிய வரும். நீங்கள் செட்டிங் இருக்குது, நீங்கள் உங்களுக்கு ஏற்ற செட்டிங் நீங்கள் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி நான் பண்ணுறது லைட் ஸ்கேரிஃபிகேஷன் தான். ஏன்னா நான் போன வருஷம் பண்ணேன் நான். உங்கள் கார்டன் எதுவுமே நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மேபி ஹெவியாக கூட நீங்கள் ஸ்கேரிஃபை பண்ணலாம், ஹெவியாக கூட Aeration பண்ணலாம். உங்களுக்கு நிறைய டெட் கிராசஸ்லாம் நீங்கள் எடுத்தாச்சு. நீங்கள் நல்லா பார்க்குறீங்க, இந்த இடத்துல நிறைய பேர் ஸ்பாட்ஸ் இருக்குது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, நான் வந்து சீட்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து காம்போசிட் தூவ போகிறேன். அப்படி இல்லைன்னா காம்போசிட் இல்லைன்னா உங்களுக்கு வந்து லைக் நார்மல் கிராண்டில் சாண்டில் சாண்ட்ஸ் இருக்கும், லான் சாண்டுன்னு விற்கும். அதை வேணால் நீங்கள் லைட்டாக தூவி விட்டு ட்ரெஸ் பண்ணுங்கள். ட்ரெஸ் பண்ணி முடிச்சுட்டு ஒரு 3 to 4 வீக்ஸில் உங்களுக்கு வந்து எங்கெங்கே பேர் பேச்சஸ் இருக்கோ அந்த இடத்துல உங்களுக்கு கிராஸஸ் ஃபில்லப் ஆயிரும். இதை பண்ணுறனால உங்களுக்கு கார்டன் நல்லா பச்சை பச்சைன்னு இருக்கும். கார்டன் உங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். உங்களுக்கு இந்த ஏரியாவில் உங்களுக்கு வந்து நிறையா வந்து ப்ரௌன் பேச்சஸ் பார்க்குறீங்க. ஏன்னா நான் வந்து தப்பு பண்ணிட்டேன். போன வாட்டி நான் வந்து ஷேடு கிராஸஸ் போடல. ஏன்னா இந்த பார்ட் ஆஃப் கார்டனில் எனக்கு வந்து சன்லைட் வராது எனக்கு அந்த அளவுக்கு. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து ஷேடு சீட்ஸ் போட்டிங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு.
ஸ்கேரிஃபிகேஷன் பார்த்துருப்பீங்க, Aeration பார்த்துருப்பீங்க, கிராஸ் எப்படி மூவ் பண்ணுறதுன்னு பார்த்துருப்பீங்க. மூவ் பண்ணக்கப்புறம் வந்து சீட் போட போகிறேன். இப்போ நான் சீட் போட்டுட்டு கொஞ்சம் Feed போட போகிறேன். 4 to 5 weeks கழிச்சு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு நான் ஒரு ஃபோட்டோவில் போடுறேன் கம்யூனிட்டி டேப்பில். அகெயின் எங்கள் கவுன்சில் வந்து இந்த கிராஸஸ் ஐட்டம்ஸ் எடுக்கிற சார்ஜ் பண்ணுறாங்க இந்த பின் எடுக்கிறதுக்கு. அதனால் நான் திருப்பி இந்த இதெல்லாம் எடுத்து நான் திருப்பி பேக் பண்ணி நான் அந்த டிப்பு போகணும், அதில் போயிட்டு நான் காரில் எடுத்துகிட்டு போய் போடணும். ஸோ இயர்லி மெயின்டைன் பண்ணுறது கார்டன் மெயின்டைன் சும்மாலாம் இல்லைங்க, கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான் இது. சரி, இந்த வருஷம் சம்மருக்கு இது போதும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோ பார்க்கலாம். See then, bye.